என் பேர் வசுமதி. நாங்கள் திருப்பூர் கணக்கம்பாளையத்தில் இருக்கோம். என் குழந்த பேர் வந்து சாய் சர்வேஷ். என் 1.75 வயசில் தான் ஸ்பெஷல் கிட்டு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சோம். எப்படின்னா, சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப அழகாக சூப்பராக இருப்பான் பாப்பா பார்க்குறதுக்கு. எங்களுக்கு வந்து 5 வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லை. அதுக்கப்புறம் பிறந்த குழந்தை தான் சர்வேஷ். அதனால் இவன் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அழகாக இருக்கணும், இவனை நல்லா படிக்க வைக்கணும், ஒரு வயசுலேயே வந்து என்னெல்லாம் பேச வைக்கணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தேன். ரொம்ப குறுகுடுன்னு ஓடிட்டே இருப்பான். அப்போ திருப்பூரில் நடராஜ் டாக்டர்கிட்ட தடுப்பூசி போடுறதுக்காக போயிருந்தோம். அப்போ வந்து டாக்டர்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி டாக்டர் இந்த மாதிரி ரொம்ப குறும்பு பண்ணிகிட்டே இருக்கான், ரொம்ப சேட்டையாக இருக்குது அப்படின்னு சொன்னப்போ அவங்க கோயம்புத்தூரில் ஒரு டாக்டர்கிட்ட எழுதி கொடுத்தாங்க. இந்த போய் பாருங்கள், கண்ணை பார்த்து பேசுகிறானா அப்படின்லாம் கேட்டாங்க. ஒவ்வொரு சமயம் பேசுவான் அப்படின்னு சொன்னோம். போய் பார்த்தப்ப அவங்க வந்து அசஸ்லாம் பண்ணிவிட்டு ஆட்டிசம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஆட்டிசம்னா எங்களுக்கு என்னன்னே தெரியல. அவங்க வந்து நார்மலாக ஸ்கூலுக்கெலாம் போகவே மாட்டான், எங்கள் வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கணும், இவங்களுக்குனே தனியாக ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த குழந்த இந்த மாதிரி சொன்னோம்னா எங்களால் ஏற்றுக்கவே முடியல. கோயம்புத்தூரில் பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ நம்ம லைஃபே முடிஞ்சு போச்சு இத்தோட அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அண்ணன் தான் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு திருப்பூர் வாமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்பிச்சு தான் எங்களோட பயணம், சர்வேஷுக்கும் எனக்கும் இருக்கிற பயணம். 1.75 வயசில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்குது. எல்லாம் அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ, தெரப்பி என்னெல்லாம் சொல்கிறாங்களோ எல்லா இடத்துக்கும் போவோம். கேரளா, தமிழ், கோயம்புத்தூர், கர்நாடகா எல்லா ஊரும் சுற்றியாச்சு நாங்கள். இப்போ போன 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாய்க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் திறமை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சோம். எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தப்ப கேலண்டரில் வந்து காலையில் பூரி, மதியம் இந்த மாதிரி மதியம் சாப்பாடு வேணும், பப்படம் வேணும், பாயசம் வேணும், நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வேணும், பன்னீர் பட்டர் மசாலா வேணும், ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக எழுதி வச்சுட்டான். அதே மாதிரி நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே வந்து சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த மாதத்துல ஃபுல்லாக அதே எழுதி வச்சுட்டான். எடுத்து பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருந்தது. எனக்கு அப்போ தான் இவனுக்கு ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இதுக்கு காரணம் என்னென்னா, சின்ன வயசில் 1.75 வயசில் இருந்து இவனுக்கு பிரம்மி அப்படிங்கிற ஒரு இலை கொடுத்துட்டு இருந்தேன். அந்த இலை சாப்பிட்டாங்கன்னா ஞாபக சக்தி ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி அதை கொடுத்ததுனால தான் இந்த திறமை வந்துதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த மாதிரி கொடுத்து ஒரு குழந்தை சூப்பராக படிக்கும், ஞாபகம் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால நான் கொடுக்க ஆரம்பித்தேன். இவனுக்கும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஞாபக சக்தியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு ஒரு நாள் 9:30 மணிக்கு அவங்க அப்பா கிட்ட லட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான் அடுத்த மாதத்துக்கு. அடுத்த மாதம்னா அது அடுத்த வருஷத்தோடது ஃபஸ்ட்டு மாதம். அப்போ நான் வந்து என்னடா கேலண்டரே இல்லையே, எப்படி இவன் இப்படி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனே வந்து நான் கூகுளில் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அடுத்த வருஷம் கேலண்டர் எடுத்து பார்த்தா அவன் சொன்னது வந்து அப்படியே கரெக்டாக இருந்தது. அப்போவே இவனை எழுப்பி உட்காந்து அடுத்த வருஷத்தோடது ஃபுல்லாக கேட்க ஆரம்பித்தேன்.
Yellow.
வருஷம் ஃபுல்லாகவே கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் அப்போவே கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டான். அப்போ வந்து முன்னாடி வருஷம் முன்னாடி முன்னாடி வருஷம் கேட்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் வர்றது கேட்க ஆரம்பித்தோம். அப்படியே கேட்க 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 ஏடி 1லேருந்து இன்ஃபினிட்டி இயர் வரைக்கும் ஃபுல்லாகவே சொல்லி முடிச்சிட்டான்.
Wednesday.
Veerapandiya Kattabomman.
Thursday, Saturday, 60 January 3.
Super finish.
போதும்.
Okay super. சரி இப்படி மாற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் மாதம் கிழமை சொன்னான்னா அந்த கிழமையில வர அந்த 5 தேதியும் சொல்லிடுவான். அதுவும் வந்து ஏடி 1லேருந்து இன்ஃபினிட்டி இயர் வரைக்கும் சொல்லிடுவான். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆஹா, நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கும் வலிக்கும் வேதனைக்கும் பட்ட அவமானங்களுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்குது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஸ்கூல்லையே இந்த பையனை வந்து ஸ்கூலில் எந்த ஸ்கூல்லையுமே சேர்த்தலை. நாங்கள் நிறைய ஸ்கூல்ஸ் கேட்டோம். ரொம்ப குறும்பாக இருக்கான், சேர்த்தவே மாட்டோம். ஒவ்வொரு டைமும் நாங்கள் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்கு போகும்போது நாங்கள் அழுதுட்டு தான் வருவோம். பொன்விழா காலனியில் ஸ்கூல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. ஹெச்எம்லாம் ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க, புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டாங்க சர்வேஷை. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வெளி உலகத்துக்கு போகும்போது நிறைய பேர் பார்த்தாங்க, இவன் ஏன் இப்படி இருக்கான், ஒரு அவங்க பேச ஓப்பனாக கேட்டுட்டா கூட எங்களுக்கு அவ்வளோ ஃபீல் இருக்காது. அவங்க பார்க்குற பார்வையோட அர்த்தம் குழந்தைக்கு புரியாது, ஆனால் பெற்ற அம்மாவா அப்பாவா எங்களுக்கு தெரியும். அது ரொம்ப வேதனையாக இருந்தது. ஒரு புழுப்பூச்சி பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த கஷ்டம் அவமானம் கேவலம் எல்லாமே தாண்டி தான் நாங்கள் வந்தோம். அப்புறம் இப்போ அவங்களோட அம்மாவா அப்படின்னு சொல்லி எங்களையும் ஒரு மாதிரி பார்த்தாங்க. இப்போ வந்து சர்வேஷோட அம்மான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் இரு பாப்பா. நீங்கள் சர்வேஷோட அம்மாவா அப்பாவா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நம்ம பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம். என் பையனால் கஷ்டம்னு சொல்ல முடியாது, அதனால ஏற்பட்ட விளைவுகள் தான் கஷ்டம். ஆனால் என் பையனால் எனக்கு இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறைய இடத்துல கூப்பிடுறாங்க, போகிறோம், இவனை பெருமைப்படுத்துகிறாங்க, ஷாலில் போடுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆக்சுவலாக வந்து எனக்கு சைக்கிள் மட்டும்தான் ஓட்ட தெரியும், வண்டி கூட ஓட்ட தெரியாது. என் பையனால தான் நான் வண்டி ஓட்டவே ஆரம்பித்தேன். வீட்டுக்குள்ளேயே இருந்த புள்ள நான் இப்போ வந்து எங்கே சொன்னாலுமே கிளம்பி போகிற அளவுக்கு தைரியம் கொடுத்தது என் குழந்தை தான். நான் வசுமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, ஸ்ரீனிவாசன்கிற எங்கள் வீட்டுக்கார் கணவர் வெளி உலகத்துக்கு தெரியறது அப்படின்னு சொன்னால் அது என் குழந்தைனால தான் தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் 100 பேரோட டேட் ஆஃப் பர்த் சொல்லி கொடுத்து கற்றுக்க வச்சேன். அது வந்து வெறும் 4 நாளில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டான். இந்த இயர் சொல்கிறதெல்லாம் அவனோட சொந்த திறமை தான், அது யாருமே சொல்லி கொடுத்தே வரல. அதுவும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். India book of record, Asia book of record, world record union, இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். இனி ஃபர்தராகவும் ரெக்கார்டு பண்ண போகிறோம். அது கூடி சீக்கிரமே நீங்கள் எடுப்பீங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கும். அதை வந்து அம்மாக்கள் அப்பாக்கள் தான் அதை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த குழந்தைங்கள் ஒவ்வொரு செய்கிற செயல்கள் வந்து ஏனோ தானோ செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி விடக்கூடாது. அதில் அவங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தம் என்னங்கிறத அம்மாவாக நம்ம உன்னிப்பாக கண்டுபிடிச்சிட்டோன்னா அதுதான் அந்த குழந்தையோட திறமையா இருக்கும். நான் அந்த செகண்டில் அந்த ஃபோனில் எடுத்து பார்க்கலன்னு சொன்னால் இந்த அளவுக்கு என் குழந்தை வளர்ந்துருக்க மாட்டேன். ஏனோ தானோன்னு விடக்கூடாது. இந்த குழந்தைங்க செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் நம்ம உன்னிப்பாக பார்த்து கவனிச்சோன்னா எந்த சிறப்பு குழந்தைங்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து எல்லா சிறப்பு குழந்தையும் சிறப்பு திறமையுள்ள குழந்தைகளாக மாற்றலாம். இந்த உலகத்தில் ரொம்ப சூப்பராக கொண்டு வந்துடலாம்.